மிஸ்டர் சரவணன், உங்களுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை இதெல்லாம் இருக்கா மிஸ்டர் சரவணன்? இதெல்லாம் இருந்தால் நீங்கள் இப்படி நிற்க மாட்டீங்க.
உன்னை ஒருத்தர் இப்படி நடு ரோட்டில் நிற்க வச்சு இப்படி அசிங்கப்படுத்தினானா உனக்கு எப்படி இருக்கும்? இது எல்லா பாவமுமே உனக்கு தான் வந்து சேரும். ஏலே முத்து, என்னடா ஒரு மாதிரியா இருக்க?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைல.
ஒன்றும் இல்லையா? உன் மூஞ்சியும் மோர்கட்டையும் பார்த்தால தெரியுதுல்ல. என்ன விஷயம் சொல்றா? அப்புறம் நாங்கள் எதுக்கு ஃப்ரெண்டுன்னு இருக்கோம்?
நீ மத்தியானம் என்கிட்ட சொன்னது இன்னும் என் மண்டைக்குள்ள ஒரு மாதிரி ஓடிக்கிட்டே இருக்குது.
அதை பற்றி யோசி, என்னடா ஆக போகுது?
இப்போ நான் கடன் வாங்குறவங்க கிட்ட காசு வாங்குற வேலையை பார்க்குறேன்.
ம்.
அதில் சில பேர் கரெக்டாக காசு கொடுத்துருவாங்க, சில பேர் இழுத்தடிப்பாங்க.
சரி.
இந்த இழுத்தடிக்கிறதுலையும் சில பேர் வறுமையினால் லேட் பண்ணுவாங்க, சில பேர் வேணுக்குன்னே லேட் பண்ணுவாங்க.
ம். ம்.
நான் ஒரு நாலு வாரத்தை கோவமா பேசினா தானே எல்லாரும் எனக்கு காசை கரெக்டாக தருவாங்க.
இல்லையே, உங்ககிட்ட காசு வாங்கினவங்கிட்ட நீ அதட்டி கேட்டால் தான் திரும்பி கொடுப்பாங்கன்னா நீ அதட்டி கேட்டு தான் ஆகணும். நீ அதட்டி கேட்கறதுல ஒன்றும் தப்பு சொல்லலை. ஆனால் அந்த அதட்டி கேட்குறோன்றதுல மற்றவங்கள அசிங்கப்படுத்தக்கூடாது. மற்றவங்கள அசிங்கப்படுத்துறதுக்கான உரிமை இங்கே யாருக்குமே கிடையாது.
சில பேர் அப்படி அசிங்கப்படுத்தினா தானே காசு தராங்க.
உன் வேலையை நீ பாரு, ஆனால் கொஞ்சம் மனிதாபிமானத்தோடையும் பாரு, சரியா?
அப்படி பார்த்தா இன்னும் சில பேர்லாம் ரெண்டு மூணு மாதம்லாம் காசு கட்டாமல் இன்னும் திரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் நான் என்ன பண்ணுறது?
உன்கிட்ட காசு வாங்கினவங்க எல்லாருமே உன் கம்பெனியை சாப்பிட போகிறது கிடையாது, உனக்கு தான் சாப்பிடுவாங்க. நீ விளங்காமல் போயிடுவேண்டு.
இப்போ நான் என்னதானே பண்ணுறது?
ஒன்றும் பண்ண முடியாது. குரங்குக்கு வாக்கப்பட்டா மரத்துக்கு மரம் தாவி தான் ஆகணும். அது வாட்டக நடக்கும், அது அப்படிதான் நடக்கும். செய்யின்னு இருக்கா? பீடியை போட்டுருமா?